போறேன் போறேன்.
எடி போடி, அதான் போக சொல்லிட்டே இருக்குல்ல, போனாதான் நீ என்னவா? அம்மாட்ட இப்போ அடி வாங்கிட்டு தான் நீ பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா என்ன? கிளம்பு கிளம்பு, ஓடு ஓடு ஓடு. இன்னும் எதுக்கு நின்றுக்கிட்டே போறியானடி?
அம்மா தாயே ரொம்ப அதட்டுவ. போறேன் போறேன்.
ஐசு மெதுவா எந்திரி. அமரா நீ வா, சாப்பிடலையா? சாப்பிட்றேன்க்கா. போடி பவி வந்துரு, அம்மா இல்லைன்னா விளக்க மாதிரி தான் எடுத்துகிட்டு வரோம்.
போடி, ஏண்டி என்கிட்டே போட்டி போட்டுட்ருக்க? நிஜமா நான் காலேஜ் போகிற ஐடியா தான் இருக்குது. எனக்கு உடம்பு சரியில்லைனால தான் நான் போகலான்னு தான் இருக்கேன். ஆனால் அம்மா தான் விட மாட்டேங்குது. நான் வேணும்லாம் படுத்திருக்கல. போ, அம்மா தான் கூப்பிடுதில்ல. ஐயோ ஐயோ, போகிறேன் போகிறேன்.
ஆவுன்னா நான் காலேஜ் போகல நான் காலேஜ் போகலன்னு சொல்லிகிட்டு இருக்கா. நான் காலேஜ் போனாலும் போகாட்டி பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ ஸ்கூல் நல்லா படிக்கணும் சரியா? அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. அதை விட்டுட்டு சும்மா என்கிட்டே போட்டி போட்டுட்டுலாம் இருக்காத. போடி போ முதல்ல. அம்மா அப்புறம் விளக்க மாத்த தூக்கியாந்து உன்னை அடிக்கணும். தேவையா? கிளம்பு.
உங்களுக்கு தெரியும். ஏ ஐசு, என்ன படுத்திருக்க? ஏ உடம்பு சரியில்லையாடி ஐசுக்கு? ஆமாக்கா, அப்படிதான் சொல்லிட்டு ஜாலியா படுத்திருக்காப்ல. என்னை மட்டும் எங்க அம்மா போ போ போன்னு பள்ளிக்கூடத்துக்கு விரட்டிட்டு இருக்கு. நீ காலேஜ் கிளம்பிட்டியாக்கா? போம்மா பஸ் ஸ்டாண்டுக்கு. ஏய் உனக்கு என்ன இங்கே இருக்க ஸ்கூலுக்கு நடந்து போக முடியாத, பஸ்ல தான் போவீங்களாக்கும். அதோட உனக்கு இன்னும் டைம் இருக்குடி. சாப்பிட்டியா?
அது எங்கள் அம்மாட்ட திட்டு வாங்கிட்டு நிற்கிதுடி பவித்ரா.
திட்டு வாங்கிட்டு நிக்கிறாளா? லூசு பிடிச்சவளே, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போடி. ஐஷு உனக்கு என்னடி ஆச்சு சொல்லு?
என்ன ஆச்சு? உடம்பு சரியில்லை, காய்ச்சலாக அடிக்குதுடி, கை கால்லாம் குத்துது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் பேசாமல் படுத்துட்டேன். அப்போவும் நான் போகிறேன்னா சொல்கிறேன், எங்கள் அம்மா தான் என்னை விடவே மாட்டேங்குதுடி.
அப்போ நானும் லீவ் போடவா? நீ வராம நான் மட்டும்? ம் எனக்கும் போக பிடிக்கலடி, நானும் லீவ் போட்டுறேனே. அதான் நானும் சொன்னேன். ஐசக்கா லீவ் போடவும் எனக்கு போக பிடிக்கல. சரி நான் லீவ் போறேன்னு சொல்றேன். எங்க அம்மா நானும் வேட்டு வேட்டுன்னு வேட்டுது. ஷோ கடவுளேக்கா. ஓய் உனக்கு என்னடி? நீ மட்டும் ஐசக்கா லீவ் போறேன்னு சொல்லவும் நீயும் லீவ் போடலான்னு பாக்குற, அப்ப உனக்கு மட்டும் என்ன? ஆய பாரு.
ரவி அம்மாட்ட கூப்பிட்டு செம்மையாக வெளுக்க சொல்லிடுவேன். அக்கான்னு மரியாதை கூப்பிட அவளை. என்னதான் போடி வாடி ஐசா அது இதுன்ற, அவளையும் அப்படி கூப்பிடக்கூடாது.
அப்படியெல்லாம் நான் ஒன்றும் கூப்பிட மாட்டேன். யாரோ லீவ் போடுங்க, என்னமோ பண்ணுங்க, நான் போறேன். ஏய், சாப்பிடாமலாம் போகாதடி, மயக்கம் வரும். சாப்பிட்டுட்டு ஒழுங்கா போ. ம். என்ன ஐஷு திடீர்னு இப்படி உடம்பு சரியில்லாம போச்சு? ஏண்டி நேற்று இந்த கொஞ்ச நோண்டு மழையில நனைஞ்சோமே, அதுவா இப்படி? ஐயோ ஐயோ, அதுல நனைஞ்சதாடி உனக்கு இந்த அளவுக்கு இப்ப முடியாம வந்துருச்சு. கொஞ்ச நேரம் தானடி மழையில நனைஞ்சோம், அதுக்குள்ளதான் வீடு வந்து சேர்ந்துட்டோமே. கொஞ்ச நேரம் தாண்டி பவி இருந்தோம், அதுக்கப்புறம் நாங்க வந்துட்டோம். ஆனா இவளுக்கு எப்படி இப்படி முடியாம வந்ததுன்னு தெரியலடி. ஐசக்காக்கு மழைன்னா ரொம்ப பிடிக்கும், எங்கிட்டாவது நனைஞ்சிருக்கும். எனக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அம்மாட்ட கண்டிப்பா போட்டுடுவேன்.
இவளை பாருடி பவித்ரா.
லூசு மாதிரி பண்றா அந்த பவி. போய் முதல்ல அங்கிட்டு போட்டு கொடுக்கறதுலே இருப்பா. எதிரா சறுக்கு கிடைக்குதுன்னு. நான் போறேன்ப்பா.
வா பவித்ரா, நீ பாருடி, இவள உடம்பு சரியில்லாமல் முடியலன்னு படுத்து கிடக்குறா. காலேஜ் வரோம் தான் சொல்கிறா. நான் தாண்டி வேணான்னு சொல்லிட்டேன் பவித்ரா. என்னத்துக்கு காலேஜ் போய்கிட்டு ரொம்ப கை கால்லாம் குத்துது, காய்ச்சல் கொதிக்குது. இதோட தான் அங்கே வந்து உட்காந்துருப்பாளா காலேஜில்? சொல்லு. அதுக்கு தாண்டி வேணாம்ட்டேன். நீ கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன் பெரியம்மா. ஆனால் இவ தெரியாது இவ வரலங்கிறது, இவளும் சொல்லவே இல்லை. இல்லைன்னா கூட நானும் லீவ் போட்டிருப்பேன். நான் ஒரு ஆள் எப்படிடா போகிறதுன்னு வருது.
எடி, ஏதோ இது இந்த மாதிரி சூழ்நிலைனா லீவ் போடலாம். சும்மா சும்மாலாம் லீவ் போடாதீங்க. என்ன அவ வரலன்னா என்ன, நீ போ.
ம் சரி பெரியம்மா.
பவித்ரா, இந்த பூக்காரி மேலே தான் பவித்ரா எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவள் எதுவும் என் பிள்ளைக்கு மந்திரமாயம் பண்ணிட்டாளான்னு தெரில, முடியாமல் வந்துருச்சு. ஆமாம், நேற்று வேற நான் வந்து அவகிட்ட சண்டை போட்டு வந்துட்டேனா, அவள் எதுவும் மனசில் நினச்சிக்கிட்டு எதுவும் மந்திரமைய போட்டு விட்டுருந்தா பாவம் என் பிள்ளை முடியாமல் வந்து இப்போ அப்படி கிடக்கா.
அதெல்லாம் இருக்காது பெரியம்மா, எதுக்கு சும்மா கண்டதுன்னு நினைக்கிறீங்க?
மல்லிகா, மல்லிகா.
ஆ வாரேங்க. பவித்ரா நில்லுமா, வாரேன்.
ம் சரி பெரியம்மா.
பவித்ரா, இப்படி தாண்டி எங்கள் அம்மா புலம்பிட்டே இருக்க முடியலைன்னொன்னே, ஒருவேளை அவள் எதுவும் மைமந்திரம் போட்டாலோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்குடி. இன்னொரு விஷயம் பவித்ரா, நேற்று காலேஜ் விட்டு வந்தோடனே எங்கள் அம்மா என்ன தெரியுமா கேட்டாங்க? எடி, அந்த பொம்பளை பூ கொடுக்கும்போது பக்கத்தில் யார் பசங்க நின்னாங்களா, பசங்க நின்னாங்களா சுற்றி முற்றி, இதே தான் எங்கள் அம்மா கேட்டுட்டு இருந்துச்சு தெரியுமா?
பசங்க நின்னாங்களானே கேட்டுச்சா பெரியம்மா? எதுக்கு அப்படி கேட்டுச்சு பசங்க நின்னாங்களான்னு?
அதுக்கு மைண்ட் செட் என்ன அப்படின்னா, யாவனும் பசங்க தான் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்குமோ அந்த பூக்காரம்மா அப்படின்னு.
ஓ பெரியம்மா அப்படி நினைக்குதா? ஐஷு, ஆமா நீ சொல்ல வேண்டியதானடி. அந்த பையன் தான் வந்து நின்றுட்டே இருக்கான்ல. நேற்று மட்டும் தான் பெரியம்மா வந்த நேரம் அவன் வரல. அப்போ பெரியம்மா வருதுன்னு தெரிஞ்சுட்டு அவன் வராமல் இருந்தானோ, இல்லை பெரியம்மா வந் வந்ததை பார்த்துட்டு ஓரமாக நின்றுருப்பானோ? நம்ம தான் ஆள் யாருன்னே தெரிய மாட்டேங்குதே. அவன் பாட்டுக்கு ஹெல்மெட் எடுத்து மாட்டிக்கிட்டான், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இவன் தானா யாரா இருக்கும்னு நமக்குன்னு யாரை தெரியும்? ஒருவேளை அவனாதான் இருக்குமோடி.
தெரியலடி பவித்ரா, யாரா இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் அம்மா கேட்டதுக்கு இல்லைம்மான்னு சொல்லிட்டேன். அப்புறம் எதுக்கு தேவையில்லாத வம்பு? ஒருவேளை நமக்கு அவனை யாருன்னு கூட தெரியாது, அவன் எதுக்கு நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான்னு தெரியாது. அவன் எதை கிரிக்க மாதிரி வரான் போகிறான், அவ்வளோதான். அவனை போய் போட்டு விட்டு இந்த பூக்காரம்மா நேற்று வந்து சத்தம் போட்ட மாதிரி அவனை வந்து எங்கள் அம்மா கத்திட்டு கிடக்கும். தேவையா? என்னால் எல்லாருக்கும் பிரச்சனை. அதனால் நான் எங்கள் அம்மா கிட்ட என் விஷயத்த நான் சொல்லலை, அவன் வந்து நிற்கிறதெல்லாம்.
லூசு மாதிரி ஏண்டி சொல்லாம விடுற? நான் சொல்லிடுறேன் இரு பெரியமாட்ட.
பவித்ரா விளாடாதடி, கடுப்பாயிருவேன். ம்
என்ன கடுப்பாயிருவேன்? அப்ப நீ பண்றதெல்லாம் நியாயமா?
அதுக்கு இல்லை, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்.
ஐஷு.
பாயா பவித்ரா.
ஆ அப்பா.
அச்சச்சோ, என்னடா காய்ச்சல் இப்படி அடிக்குது? நீ இன்னைக்கு காலேஜுக்கெல்லாம் போவேணா. பவித்ரா, ஐஷு வரலன்னு சொல்லிருமா. அவளுக்கு இங்கே வாரு காய்ச்சல் கொதிக்கிற கொதிய. ஐஷு எந்திரிடா, பல்லு விளக்கிட்டியா? அப்போ மாத்திரை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அப்பா இட்லி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். பல்லு விளக்கிட்டு இட்லியை சாப்பிட்டு அந்த மாத்திரையை போடு, சரியா? எந்திரிடா. பவித்ரா, என்னம்மா காலேஜ் கிளம்பிட்டியா?
ஆமா பெரியப்பா, அதான் ஐஷோ கூப்பிடலான்னு வந்தேன். அவ என்னடான்னா இப்படி படுத்திருக்கா. இவ படுத்திருக்கிறத பார்த்தா பாவமா இருக்கு. எனக்கே காலேஜ் போக பிடிக்கல. என்ன பண்றது, நானும் லீவ் போட்டு என்ன பண்றது, நானும் போயிட்டு வரேன் பெரியப்பா. ஐஷு வரேன்டி.
ஆ சரிம்மா பவித்ரா, பார்த்து உஷாரா சுதானமா போகணும், சரியா? போ போ. ஏம்மா ஐசு, நீ காலேஜ் போலன்னு எதுவும் வருத்தப்படாத.
போலன்னு வருத்தமாக தான்ப்பா இருக்குது. எனக்கு இந்த மாதிரி லீவ் போகிறதே பிடிக்காது. என்ன பண்ணுறது, சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ கிளம்பிடுவேன்ப்பா. ரொம்ப ஒரு மாதிரி முடியும் ஆட்டுக்கு வருதுப்பா.
சரி ஐஷு, மாத்திரை போட்டு உடம்ப பார்த்துக்க, நான் கிளம்புறேன். பெரியப்பா வரேன் பெரியப்பா.
ஆ சரிடா. ஐஷு எந்திரி, அம்மா கிட்ட கொடுத்துருக்கேன். நீ அம்மா கிட்ட போயிட்டு சாப்பிட்டுட்டு மாத்திரையை போடு. இல்லைன்னா அம்மாவை இங்கே எடுத்துட்டு வர சொல்லவா?
ஆ சரிங்கப்பா, இங்கேயே எடுத்துட்டு வர சொல்லுங்க.
சே, ஐஷு வந்தால் ஜாலியாக இருக்கும். ரெண்டு பேரும் ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு நல்லா ஜாலியாக இருக்கும். இன்னைக்கு என்ன நம்ம மட்டும் வந்து நிற்கிற மாதிரி ஆயிடுச்சே. என்னமோ போல இருக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்க. எதுக்கு நடு ரோட்ல நின்றுட்டு கொஞ்சம் மேலே ஏறி நிற்போம். என்ன மூஞ்செல்லாம் சோகமா இருக்கு?
ஏன் எனக்கு என்ன சோகம்?
என் ஃப்ரெண்டு இருந்தா பூவை தள்ளி விட்டு கிளம்புவ, அவளை காணும்னு பாக்குறியோ?
ஏன் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்தா தானா? எனக்கு விற்கிறதுக்கு ஆளா இல்லை, நான் விற்றுக்குருவேன்.
மூஞ்சியா அப்படி வானாப்புல இருக்கு. நேத்து எங்க பெரியம்மா கொடுத்த குடல ஆளு ரொம்ப டல் ஆயிட்டியோ?
பார்ப்புல, அப்புறம் நான் என்ன மாதிரி சொன்னேன்னா உனக்கு கோவம் வரும். அப்புறம் எனக்கு வாயில் கருத்த புள்ளன்னு தான் வருது, கருப்பாயின்னு வருது. அப்புறம் நான் ஏதாவது பேசினேன்னா கோவப்படுவேன். தேவையா எனக்கு? நான் வாட்டுக்கு செவனேன்னு நிற்கிறேன். உன்கிட்ட நான் ஏதாவது வம்பு பண்ணேன்னா நீ உன் வாட்டுக்கு நில்லு, சரியா?
நானும் செவனேன்னு தான் நிக்கிறேன், உனக்கு என்ன?
அதுக்கப்புறம் என்கிட்ட லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்க. பூ வாங்கலையோ பூவு, எம்மா உங்களை தான் பூ வாங்கலையோ பூவு, எம்மா எம்மா இங்கே கொஞ்சம் வாங்க. இந்தாங்க மல்லிகைப்பூவில் ரோஸெல்லாம் கட்டி கட்டி அழகாக வச்சுருக்கேன். பூ வாங்கலையோ பூவு, வாங்க வாங்க. இந்த மல்லிகைப்பூ அவ்வளோ அருமையான பூ, ஃப்ரெஷ்ஷான பூவு. நேற்று பூவெல்லாம் நம்ம விற்பனைக்கு இல்லைம்மா. நான் ஃப்ரெஷ்ஷான உடனேக்கு உடனே கட்டி உடனேக்கு உடனே கொண்டு வர்றது. இந்த பூவை கொண்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜில் பத்து நாள் வச்சு கூட வச்சுக்கிறலாம். வாங்கம்மா வாங்க, ஃப்ரெஷ்ஷான பூ வாங்கிட்டு போங்க. வீட்டில் கொண்டு போய் பத்திரமா வச்சு பத்து நாளே கூட நீங்கள் வச்சுக்கிறலாம். அப்படிப்பட்ட பூவு, இன்னைக்கு இன்னைக்கு கட்டின பூவு, இன்னைக்கு உதிர்ந்த பூவு, மலர்ந்த பூவு. வாங்க வாங்க.
இப்படிலாம் கேட்டா எப்படி வாங்குவாக? ஓடித்தான் போவாக. எனக்கு ஒரு முழம் கூடு, இந்த சுடிதாருக்கு பூ வைக்கணும் போல இருக்கு. நான் காசு நாளைக்கு தாரேன். எங்க அம்மாட்ட காசு வாங்காம வந்துட்டேன்.
ஆ வா, உனக்கு சும்மா தருவேன் நான் நினச்சியா?
காசை கூட நான் தர்றேன். நாளைக்கு நீ வாட்டுக்கு லீவ் போட்டுட்டீங்கன்னா நான் எங்கே போய் வாங்க காசை? அதெல்லாம் சரி வராது. உன் வீடும் தெரியாது, உங்கள் அம்மாவும் தெரியாது. நான் யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? ஆளை வீடு. நீ பூ வாங்காட்டியும் பரவாயில்ல. டீ ஓடு ஓடு.
இத்தனோண்டு பூ கொடுக்கறதுக்கு உனக்கு யோசனை, என் ஃப்ரெண்டுக்கு மட்டும் பூ கொடுக்க யோசிக்கலையே.
அது யாரு?
மூஞ்சிய பாரு, நேற்று எங்க போனான் தெரியல, நீ கரெக்டா வந்து நிக்கிறான். ஆள் நிக்கிறது கண்ணு தெரியலையோ? ஒட்டிட்டு வந்து வண்டியை நிறுத்திட்டு இருக்கா, தள்ளி நிறுத்த மாட்டேன். பஸ் ஸ்டாண்ட்ல சும்மா வந்து நின்னுக்கிறது பொம்பளை பிள்ளைய வருதுகளா வரலையான்னு பார்க்க. வண்டி தான் வச்சிருக்கீல்ல, ரிட்டன் போக வேண்டியதானே? பஸ் ஏறுறதுக்குன்னா பஸ் ஸ்டாண்ட் வரலாம், சும்மா வண்டியை வச்சுட்டு வேடிக்கை பார்க்க எதுக்கு பஸ் ஸ்டாண்ட் வர்றா? பொம்பளை பிள்ளைய ஃப்ரீயாக தான் நிற்க முடியுதா? வந்துட்டான் நல்லா.
என்ன தம்பி?
ஏக்கா கருவச்சிக்கு கொழுப்பை பத்தியாக்கா எப்படி வாயடிக்குதுன்னு ஓடி போய் எங்க நிக்குதுன்னு பாரு. இவகளை வேற ஒரச வந்தனா ஒரச.
ஆமாடா தம்பி, திமுரு ஓவர் ஆகி போச்சு தான் இவளுக்கு. நீ ஒன்றும் கண்டுக்கிறாத என்ன? ஆமாம், நீ பூ வாங்கி தருவியே ஒரு புள்ள, அந்த புள்ளைய காணும்டா தம்பி.
ஏக்கா அதான் ஃபீலிங்கா இருக்கு, பிள்ளைய காணோம் அப்படின்னோன்னே. எங்கக்கா போச்சான்? கருவாச்சிட்ட கேட்டியா? எனக்கு கேட்டு முதல்ல பதில சொல்லுக்கா.
ஏலா, இது ஒரு சுடு மூஞ்சி, மூஞ்ச உருன்னு வச்சுட்டு ஒன்றுமே பதில் பேசாதேடா. இதுக்கிட்ட நான் எப்படா கேட்டு சொல்கிறது?
அக்கா எனக்காக கொஞ்சம் கேட்டு சொல்லுக்கா.
சரி சரி இரு, கேட்குறேன், ட்ரை பண்ணுறேன்.
ஆமா, உன் கூட வருமே ஒரு புள்ள, ஒல்லியா செவத்த புள்ள, அது ஏன் வரல? உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு போச்சு. அங்கே நிற்கிறவன் உனக்கு தெரிஞ்சவன் தானே? சொல்லு சொல்லு பூக்காரம்மா, அங்கே நிற்கிறவன் உனக்கு தெரிஞ்சவன் தானே? சொல்லு.
ஏமா, வேற யாராவது வந்து கேட்டால் உன்னைய தெரியுமான்னு கேட்டால் கூட நான் தெரிஞ்ச பொண்ணுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரெகுலராக உன்னைய நான் பார்க்குறேன், அதனால எனக்கும் உன்னைய தெரியும். இந்த பையனை ரெகுலராக இங்கே வந்து நிற்கிறதுனால தெரிஞ்ச பையனை தான் சும்மா சொல்லுவேன். நீ என்ன, நீ எனக்கு தெரிஞ்ச பையன் தெரிஞ்ச பையன்ற?
ஆமா, உன் தோழி ஏன் இன்னைக்கு வரல? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. அவ எதுக்கோ வரல, இவ்வளோ நேரம் அவ வராதது தெரியும், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்ட்ட. அது என்ன அவன்கிட்ட போய் பேசிட்டு வந்து இப்போ என் ஃப்ரெண்டை பத்தி கேட்டுட்டு இருக்க நீ?
இது கூட கேட்கக்கூடாதா? ஏன் சொன்னா குறைஞ்சு போயிடுவியாக்கோ? சொல்லுவேன்.
ஆ, அவளுக்கு முடியல, ரொம்ப முடியல தெரியுமா?
ரொம்ப முடியலையா? ஏன்
முடியலன்னா அத்தோட விடு, ஏன் எதுக்குன்னுலாம் கேள்வி கேட்காத. போ, எனக்கு பஸ் வரப்போகுது.
ஏ அப்பா, இதை நீ வாய் திறந்து சொல்கிறதுக்குள்ள பெரும் பாடா. இதை சொன்னா என்ன, உன் பா வாயில் இருக்க பல்லெல்லாம் கொட்டி போயிருமா உன் முத்தெல்லாம்? ம், வாய் திறக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டமாக இருக்குது. ஏன் முடியலைன்னு ஒரு வார்த்தையில் சொல்லி முடிச்சா அதை சொல்லி முடிக்கிறதுக்கு இம்புட்டு நேரம்.
சரி, காசு வச்சிருந்தா பூ வாங்கிக்க.
முதவே உன்கிட்ட கடன் கேட்டேன்னு உனக்கு தெரியும். திருப்பி காசு வச்சிருந்தான்னு கேட்குற. குடு, நான் நாளைக்கு தரேன்னாலும் கொடுக்க மாட்டேங்கிற. நம்பிக்கை இல்லாமல் இருக்க.
எப்போ பாரு காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்ட்டு. மூஞ்சியில் ஒரு முகக்கலர் இருந்தால் தானே கையில் காசு இருக்கும். மூஞ்சியே ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு எங்கிட்ட கையில் காசு இருக்குது? அப்போ அப்போ எங்கிட்ட.